என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி மண்டல செயலாளராக நியமிக்கப்பட்ட இசக்கி பாண்டியன் சங்கரன்கோவில் பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் மற்றும் தியாகி இம்மானுவேல் சேகரன் சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில வணிகர் அணி மாநில துணை செயலாளர் மோசஸ், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ரியன் குமார், முன்னாள் மண்டல துணை செயலாளர் குழந்தை வள்ளுவன், வாசுதேவநல்லூர் ஒன்றிய செயலாளர் சுரேஷ் தமிழர், மாவட்ட ஊடக மைய அமைப்பாளர் ஜோக்கின், கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாவட்ட அமைப்பாளர் மைக்கேல், குருவிகுளம் ஒன்றிய செயலாளர் கனி அமுதன், மாவட்ட மகளிர் அணி துர்காதேவி, புளியங்குடி நகர செயலாளர் சுரேஷ், கடையநல்லூர் செயலாளர் பாக்கியநாதன், பேரூர் செயலாளர் ஸ்ரீ பாலா, பேரூர் துணை செயலாளர் ஹரீஷ் வளவன் மற்றும் ஜெரால்ட் டேவிட் மனோ திருவேங்கடம், பேரூர் செயலாளர் சிவா, குருவிகுளம் முகாம் செயலாளர் கார்த்திக், இளங்கோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு, ரெட்டமலை சீனிவாசனாருக்கு, ரெட்டமலை சீனிவாசனாருக்கு, கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்துக்கு, இம்மானுவேல் சேகரனுக்கு, இம்மானுவேல் சேகரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவண்ணாமலை மண்டல செயலாளராக நியமிக்கப்பட்ட அம்பேத் வளவன், மண்டல துணை செயலாளராக நியமிக்கப்பட்ட சின்ன பையன் ஜெயமூர்த்தி ஆகியோர் தோக்கவாடி மற்றும் செங்கத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம், விவசாய அணி மாநில துணை செயலாளர் ராஜா, டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் ரத்தினம், செங்கம் தெற்கு ஒன்றிய செயலாளர் சசி குணா, வழக்கறிஞர் அணி மாவட்ட செயலாளர் மணியரசன், ஒன்றிய துணை செயலாளர் அறிவுச்செல்வன், திருவண்ணாமலை நகர பொறுப்பாளர் பாலு, நகர துணை செயலாளர் சத்யராஜ், நகர அமைப்பாளர் அன்பு, ஒன்றிய அமைப்பாளர் பிரபாகரன், துணை அமைப்பாளர்கள் தலித், சரத், அன்னவேல், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட பொறுப்பாளர்கள் முனியப்பன், சண்முகம், நகர நிர்வாகிகள் ராபர்ட், விமல், சூர்யா, சின்னத்தம்பி, கதிர், சுசி, சுனீஷ், அம்பேத்கர் நகர் முகாம் பொறுப்பாளர் ஸ்ரீபன், காயம்பட்டு முகாம் செயலாளர் பிரபாகரன், முகாம் பொருளாளர் திருவெங்கடம், சாரதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே, சாதி ஒழிப்பு களத்திலே இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு, இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு, இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு, இன்னுயிர் நீத்த போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சி எரிவாயு தகன மேடையை மின் தகன மேடையாக மாற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் மற்றும் நகராட்சி ஆணையரிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவாரூர் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றி வழங்கினார். அப்போது மண்டல துணை செயலாளர் வழக்கறிஞர் வி த செல்வம், நகர செயலாளர் ஜான் மைக்கேல், ஒன்றிய செயலாளர் தலக்காடு ரஜினி மற்றும் நிர்வாகிகள் நேரு, இளபழனி, ஹரிஹரன் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
பூண்டி நகராட்சியில் உள்ள இருபத்தி நாலு வார்டிலும் உள்ளவர்களும் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மக்கள்களும் அங்கு இறக்கக்கூடிய பிரேதங்களை எரியூட்டுவதற்காக திருத்துறைப்பூண்டி நகராட்சி சார்பாக மயானம் அமைந்துள்ளது. அந்த எரிவாயு தகன மேடையில் ஒரு நபருக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு வீதம் நகராட்சி வசூல் செய்கிறது. அதை அதுபோக மீதம் எரிவாயு வாங்குவதற்காக, கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்காக நாலாயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த எரியூட்டப்பட்ட சாம்பலை வாங்குவதற்கு ஐநூறும் ஐம்பது கிலோ விறகும் வாங்குவதாக தெரிகிறது. இதனால் ஒரு ஏழை எளிய மக்கள் இறந்து போனால் அந்த ஒரு நபருக்கு பிரேதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு செய்ய வேண்டிய அவல நிலை திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் உள்ளது. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டித்து இன்று இங்கு திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்த திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நேரடியாக மனு கொடுக்கப்பட்டது. மனுவை விசாரித்து ஒரு வார காலத்திற்குள் நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், கூறியிருக்கிறார்கள். அதே போல திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையர் அவர்களிடமும் மனு வழங்கப்பட்டுள்ளது. விசாரணை செய்து கொண்டிருப்பதாக கூறியிருக்கிறார்கள். உரிய நடவடிக்கை எடுத்து அங்கு பணிபுரியக்கூடிய அந்த நபர்களை நிரந்தரமாக்க வேண்டும். அதே போல நகராட்சியில் அந்த எரிவாயு கிடங்கிலேயே ஒரு பிரேதம் இறந்து போனால் அதை சுடுகாட்டிற்கு கொண்டு செல்வதற்கு, மயானத்தில் கொண்டு செல்வதற்கு வாகனம் ஏற்பாடு செய்து தர வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு கொடுக்கப்பட்டுள்ளது. இல்லாவிட்டால் இதெல்லாம் நிறைவேற்றாவிட்டால் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பாடை ஊர்வலம் புறப்பட்டு நகராட்சி எதிரில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு மீண்டும் ஊர்வலமாக புறப்பட்டு எரிவாயு தகன மேடையில் அது எரியூட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலித் மற்றும் இஸ்லாமியர் எழுச்சி நாளையொட்டி கடலூர் மாவட்டம் தொழுதூர், எழுத்தூர், தச்சூர், திட்டக்குடி, பட்டூரில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் குணத்தொகையன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் ஒன்றிய பொருளாளர் ரமேஷ், ஒன்றிய செயலாளர் காசி புயல், திட்டக்குடி நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் கார்த்திகேயன் மற்றும் பிரேம், வழக்கறிஞர் பாலா, பாண்டியன், படையப்பா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, ரெட்டமாலை சீனிவாசருக்கு, ரெட்டமாலை சீனிவாசருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.